அங்க பாரு, மேல என்ன இருக்குது? அது புடிய.
எது?
அத.
பிடிச்சலாம் பிடிச்சிக்கலாம் வா.
எப்ப பரமலையா?
ம்.
இப்போ ஒன்று முத்து பிடிச்சிக்கோ.
ம்.
வந்து கேக்குது.
அவன் கூப்பிட்டு இருந்தானு நிறுத்திட்டு இருப்பான்.
எல்லாம் வண்டி விட்டே முடியாது. ஆடு இது இந்த வழியே கோயில் போங்க.
ம்ஹும். அந்த வழியில் போகணும்.
ஆ?
கோயிலுக்கு அந்த வழியில் போகணும்.
தட்டடையா?
ம்.
எங்கள் வீடுக்கு தானே?
ம்.
அந்த சந்திர பூந்து போயிட்டு இந்த அரத்த கோயில
ம்.
உங்கட்டு கோயிலுக்கு அதான்.
ம்.
தூரமாக போகணும். எங்களுக்கு தான் நடந்து போவாங்க. வண்டிலாம் அட்டை போட்டு வச்சுக்கிறேன். டேட்டுக்குது மேலே தாட்டி போதா.
ம்.
கீழே அம்மா நானும் போவாங்க.
ம்.
பாரு. பாரு.
என்ன இது?
பிச்சை.
பொரிஞ்சதில்லையா? குரல் பிடிக்காரா? சரி போய் இறங்கிக்க. அப்படி பொறுமையாக இருக்கு. ஏ ஏ போடு, அப்படியே இறங்கி போடி, நடந்து போ, அத்தை கூட போ. தம்பி, கிணத்துக்கு ஏன்டா வந்தீங்க? தெரியலையே தம்பி.
உன்னை வெட்டி மினி காவு கொடுக்குற நீரு.
பா, குழந்தை விட தோல் வலிக்குது.
இதெல்லாம் அங்கேயே புதைச்சிட்டு நான் வந்ததுனால நான் அசாம வச்சுட்டு போயிருப்பேன். புழுக்கா, ஏண்டா புழுக்கா, அதுல வானத்துக்கு எங்கடா புழுக்கா வந்தா? இங்கேருந்து யார் தூக்கிட்டு போறது?
நண்பர்களே, நான்லாம் இதுக்கு மேலே ஒரு பல கிலோமீட்டர்லாம் ஆடு மேய்ச்சிக்கிறேன் நண்பர், சின்ன வயசில்.
ஏய், போடா மந்தி நாய்.
பார்த்தோம் நண்பரே, கீழே கிணறு இருக்கிறது.
நண்பர்களே பாரு நண்பர்களே, வண்டியை ஒருத்தன் எங்கே கொண்டு வந்து பஞ்சர் பண்ணுறான் நண்பர்களே.
எதில் வந்துருக்குற நீ?
நீ மேலே வழியில
தடம் அங்க ரெண்டு தடம் பிரியல.
மேலே வர தரணும் தானே சொன்னேன்.
கார்த்தி.
ஓய்.
தடம் பிரியல.